ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான, இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் கதையை பார்த்துருக்கவே மாட்டீங்க, அப்படி ஒரு அருமையான படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்துக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட பேர் Kondraal paavam. படத்தோட ஸ்டார்டிங்ஸ்லேயே நம்ம படத்தோட மெயின் லீடான வரலட்சுமியை காட்டுறாங்க. இவங்களை நான் ஹீரோயினே சொல்லிக்கிறேன். இவங்க நம்ம ஹீரோனோட அம்மா மற்றும் அப்பா, இவங்க 3 பேரும் தனியாக ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க ஒரு வீட்டில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற குடும்பம் தாங்க. அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு இவங்க கூலி வேலைக்கு போய் தான் சம்பாரிச்சு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு ஏழை குடும்பத்துல தான் நம்ம ஹீரோயின் பிறந்திருக்காங்க. இப்படி இவங்க வாழ்க்கை ஏதோ போயிட்டு இருக்கப்ப அந்த சைடா ஒரு குடுகுடுப்பக்காரன் வரான். வந்து இவங்க வீட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு என்ன சொல்றான்னா, உங்க வீட்டுக்கு லட்சுமி வரப்போகுது, உங்க வறுமையெல்லாம் போக போகுது, இனிமேல் செல்வ செழிப்போட நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். இதை கேட்ட ஹீரோனோட அப்பாவுக்கும் பயங்கர டென்ஷன். நாங்களே எங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இந்த நேரத்துல வந்து காசுக்காக இப்படி பொய் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடுகுடுப்புக்காரனை கண்ணாப்பின்னான்னு திட்டி அனுப்பி விடுறாங்க. அந்த குடுகுடுப்புக்காரனும், தாயி இதை நான் சொல்லல, ஜக்கம்மா தான் சொல்றா, நீங்க என்ன இவ்வளோ என்னை விரட்டி அடிக்கிறீங்க, இது என் வாக்கு கிடையாது தெய்வ வாக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்காரு. இருந்தாலும் குடுகுடுப்புக்காரனோட பேச்சை நம்பாம அவனை தரக்குறைவா பேசி கண்ணாப்பின்னான்னு திட்டி அனுப்பி விடுறாங்க. குடுகுடுப்புக்காரன் போறப்ப உங்களை பார்த்து முறைச்சிக்கிட்டே, வரப்போற லட்சுமியை தங்க வச்சுக்கிறதும் சரி, இல்லை விரட்டி அனுப்புறதும் உங்க கையில தான் இருக்கு, நான் சொல்றதை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு கோவமா போறாரு. சரி, இதெல்லாம் இங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம படத்தோட ஹீரோவை பார்த்துடலாம். இவர் தாங்க நம்ம படத்தோட ஹீரோ. இவர் வந்து ஒரு நாடோடி மாதிரி இது வரைக்கும் சம்பாரிச்ச பணம்லாம் போதும்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த காசெல்லாம் எடுத்து ஊர் ஊரா சுத்தி அங்க இருக்க இயற்கை அழகெல்லாம் ரசிச்சுக்கிட்டு வருவாரு. இப்படியே பல ஊர்கள் சென்று அங்க எல்லாத்தையும் ரசிச்சுட்டு இப்ப நம்ம ஹீரோனோட ஊருக்கு தான் வந்திருக்காரு. ஹீரோவோ அந்த ஊர்ல எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு அப்படியே நடந்துகிட்டே போறாரு. ரொம்ப பொழுது இருட்டாயிருது. ஹீரோக்கு எங்க தங்குறதுன்னு தெரியல. அப்பதாங்க ஹீரோனோட வீடு ஹீரோவோட கண்ணில் படுது. சரி, இங்க போய் அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்போம்னு சொல்லிட்டு முதல்ல அந்த வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்க சார்னு சொல்லி கேட்கவும், இவங்களும் பார்க்க நம்ம ஹீரோவை பார்க்க நல்லா பணக்கார பையன் மாதிரி இருக்கானே, படிச்ச பையன் மாதிரி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க தம்பி உள்ள உட்காருங்கன்னு சொல்லிட்டு சேர்லாம் எடுத்து போட்டு தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஹீரோ தண்ணியெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு நம்ம ஹீரோனோட அப்பா கிட்ட, நான் இந்த மாதிரி ஊர் ஊரா சுத்தி பார்ப்பேன், சம்பாரிச்சதெல்லாம் போதும்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை ரசிக்கலான்னு சொல்லி கிளம்பிட்டேன். ஸோ நான் இப்போ பக்கத்து ஊருக்கு போகணும்னா நைட் ஆயிரும், அதனால எனக்கு எங்கே தங்குறதுன்னு தெரில, நீங்கள் கொஞ்சம் எதுவும் பெருசாக எடுத்துக்கலைன்னா எனக்கு உங்கள் வீட்டில் ஒரு நைட் தங்க மட்டும் பர்மிஷன் தரீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. ஹீரோயினோட அப்பாவுக்கும் சரி, அவங்க அம்மாவுக்கும் சரி, ஹீரோயினுக்கும் சரி பயங்கர ஷாக்கு. ஏன்னா யார் என்னன்னே தெரியாதவர் திடீர்னு வந்து வீட்டில் தங்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினோட வீட்டை சுற்றி பக்கத்தில் எந்த வீடுமே கிடையாது. ஏதாவது பிரச்சனைன்னு ஒரு கூப்பிட்டா கூட காப்பாத்துறதுக்கோ உதவிக்கோ ஆள் கிடையாது. அதனால இவங்க பயங்கரமாக யோசிக்கிறாங்க, இந்த தம்பியை தங்க வைக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு.
ஹீரோவுமே இவங்க யோசிக்கிறத புரிஞ்சுக்கிறாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியுது, என் மேல நம்பிக்கை வைங்க, வேணும்னா நான் உங்க வீட்டுக்குள்ள கூட வந்து படுக்கல சார், இந்த திண்ணையிலே படுத்துட்டு இருந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லவும், சரி ஹீரோட பேச்சை பார்க்குறப்ப யதார்த்தமா நல்ல மனுஷன் மாதிரி தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு, சரி தம்பி இன்னைக்கு ஒரு நைட் நீங்க தங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி, நீங்க வீட்டுக்குள்ளேயே வந்து படுத்துக்கங்க, ஏன் திண்ணையிலலாம் படுக்கிறேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை நைட்டு தங்க அலோவ் பண்றாங்க. ஹீரோவும் அந்த வீட்டில் இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்குறாரு, வீட்டையும் சுற்றி பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினுக்கும் ஹீரோவை பார்த்த உடனே ஒரு மாதிரி ஒரு அட்ராக்ஷன், க்ரஷ்னே சொல்லலாம். ஹீரோ ஒரு மாதிரியாவே அவங்களும் பார்க்குறாங்க. இங்கே இதெல்லாம் போயிட்டு இருக்கப்ப பண்ணையாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீட்டுக்கு வராருங்க. இவர் வெளில வந்திருக்கவும் நம்ம ஹீரோட அம்மா ஹீரோ கிட்ட போய், தம்பி நீங்கள் வெளில வராதீங்க, நீங்கள் உள்ளே இருங்க, நாங்கள் பண்ணையார்கிட்ட என்ன ஏதுன்னு பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உள்ளே இருங்க, அதுவும் பொம்பளை பிள்ளை இருக்க வீட்டில் உங்களையெல்லாம் பார்த்தாங்கன்னா ஊர் தப்பாக பேசும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை உள்ளே இருக்க சொல்கிறாங்க. வெளில வந்து பண்ணையார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பண்ணையார் எதுக்காக இங்கே வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோட அப்பா நிறைய கடன் வாங்கியிருப்பாரு பண்ணையார்கிட்ட. பண்ணையார் அந்த கடனோட வட்டியை வாங்குறதுக்கு தான் வந்திருக்காரு. அப்படி உங்களால் வட்டி கொடுக்க முடியலன்னா உங்கள் பொண்ணை எனக்கு ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்கிற மாதிரி இன்டைரக்டாக பேசுகிறாரு. நம்ம ஹீரோட அப்பாவோ அதெல்லாம் இல்லை சார், நாங்கள் வட்டியை கொடுத்துட்றோம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பேச்சு வாக்கில் பண்ணையார் இன்னொன்னையும் சொல்கிறாரு. அசலூரில் ஒரு திருடன் பூந்து வீட்டில் இருக்க நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இந்த ஊரில் தான் பதுங்கியிருக்கானா, அதனால யாராவது தெரியாத ஆளுங்க வந்தால் நீங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்கிற மாதிரி அந்த தகவலையும் சொல்கிறாரு. பண்ணையார் இப்படி சொல்கிறத பார்த்தா ஒருவேளை ஹீரோ தான் அசலூரில் போய் நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இங்கே வந்து பதுங்கியிருக்கிறாராங்கிற மாதிரி நம்மளுக்கு டவுட் வருது. பண்ணையார் வீட்லேருந்து கிளம்புனதுக்கப்புறம் ஹீரோ அங்கே வராரு. ஹீரோனோட அம்மா கிட்ட, அம்மா யார் இப்போ வந்துட்டு போனது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நாங்கள் கடன் வாங்கினவர் தான் தம்பி, வட்டி பணம் கேட்டு வந்திருக்காரு, இதுக்கு மேலே அவர் கடன் அடைக்கணும்னா எங்கள் தலையை தான் அடமானம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப ஹீரோ ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குன்னு கேட்குறாரு. எங்களுக்கு வந்து கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 லட்ச ரூபா வரும் தம்பி அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோ உடனே என்ன பண்றாரு, அப்போ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் அவர் எடுத்துட்டு வந்த ஒரு பெட்டியை எடுத்து வந்து திறந்து காட்டுறாரு. அந்த பெட்டிக்குள்ள எக்கச்சக்கமான பணம் நகைகள் இருக்கு. இதை பார்த்த உடனே சரி ஹீரோயினுக்கும் சரி ஹீரோனோட அம்மா அப்பாவுக்கும் சரி ஒரு மாதிரியான ஒரு பேராசை வந்துடுது, இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு உடனே ஹீரோயின் என்ன நினைக்கிறாங்க, ஒருவேளை நம்ம கடன் அடைக்க தான் இவர் இந்த பணத்தை தரப்போறான்னு சொல்லிட்டு எதுக்கும் ஸ்டார்டிங்ல வேணான்னு ஒரு வார்த்தை சொல்லுவோன்னு சொல்லிட்டு, நீங்க எங்க கடனெல்லாம் அடைக்க வேணாம், நாங்களே அடைச்சிக்கிறோம்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவோ, ஐயோ நான் இதை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் திறந்து காட்டல, என்னாலே இதெல்லாம் சம்பாதிக்க முடியுதுன்னா உங்களாலேயும் இதெல்லாம் சம்பாரிச்சு கடனை அடைச்சு நிம்மதியா வாழ முடியும், ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் இதை நான் காட்டினேன்னு சொல்லிட்டு அவர் பொட்டியை மூடி கொண்டு போய் வீட்டுக்குள்ள வச்சிடுறாரு. இப்படி ஹீரோ பொட்டியை மூடிட்டு இருக்கப்ப மேலேருந்து ஒரு பள்ளி ஹீரோனோட ஷோல்டர்ல விழுது. அவங்க அதை தள்ளி விடுறப்ப ஹீரோவோட கையில அந்த பள்ளி போய் விழுது.
பள்ளி விழுந்தா அவசகுணம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனோட அம்மா என்ன சொல்கிறாங்க, ஹீரோயினையும் போய் குளிக்க சொல்கிறாங்க, ஹீரோவையுமே போய் குளிக்க சொல்கிறாங்க. சரி நீங்கள் குளிச்சுட்டு வீட்டிலே இருங்க, நாங்கள் வயலுக்கு போய் தண்ணி பாய்ச்சிட்டு வரோம்னு சொல்லிட்டு ஹீரோனோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே போயிடுறாங்க. இப்போ வீட்டில் இருக்கிறது ஹீரோ ஹீரோயின் மட்டும்தான். ஹீரோ எப்போ அந்த பணமும் நகையும் இருக்க பெட்டியை திறந்து காமிச்சாரோ அதுலேருந்து ஹீரோயினுக்கு அந்த பணத்து மேலேயும் நகை மேலேயும் ஒரு பேராசை வந்துடுது. எப்படியாவது அது ரெண்டையும் அடைஞ்சே ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது நமக்கு கிடச்சிடும்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட கொஞ்சம் செடியூஸ் பண்ணுற மாதிரியே பண்ணுறாங்க. ஹீரோக்கு இதெல்லாம் பிடிக்கல. ஒரு கட்டத்தில் ஹீரோயினை பயங்கரமாக திட்டிடுறாரு. யார் என்னன்னே தெரியாத ஒரு ஆம்பளை கிட்ட நீ இப்படி தான் நடந்துக்குவியான்னு சொல்லி கேட்குறாரு. ஹீரோயினும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசி ஏதோ சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் எதுவுமே சொல்லாமல் போய் ஒரு மூலையில் உட்காந்துடுறாங்க. ஹீரோவுமே கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த பொண்ணை தெரியாமல் திட்டிட்டோமே, பாவம் சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் திட்டினதுக்கு சாரிம்மா, என்ன இவ்வளோ லேட்டாச்சு, அம்மா அப்பா இன்னும் காணுன்னு கேட்குறப்ப இல்லை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்திலே வயலுக்கு தண்ணி பாய்ச்ச போன ஹீரோனோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ நைட் சாப்பாடு ரெடி பண்ணோம் இல்லையா, அதுக்கான வேலையில ஹீரோயினோட அம்மா இருக்கப்ப வந்து ஹீரோ கிட்ட, தம்பி நான் இன்னைக்கு களியும் நார்த்தங்காய் ஊறுகாவும் தான் செய்ய போகிறேன், அது உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்குறப்ப ஹீரோவும் அம்மா எனக்காக ஒரு உதவி பண்ணுறீங்களா, எனக்கு அரிசி சாதமும் கோழி குழம்பும் சாப்பிடணும் போல இருக்கு, அது செஞ்சு தரீங்களான்னு கேட்குறப்ப, இல்லை தம்பி எங்கள்கிட்ட அரிசியும் இல்லை, ஜாமான்லாம் நிறையா இல்லை தம்பி, காசு கூட இல்லைன்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, இதை எல்லாம் தேவையான ஜாமான்லாம் வாங்க எவ்வளோ காசு ஆகும்னு சொல்லுங்க, நான் தரேன்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோயினோட அப்பாவும் ஒரு 50 ரூபா ஆகும் தம்பின்னு சொல்கிறப்ப, 50 ரூபாயா, இந்தாங்க 200 ரூபா வச்சுக்கோங்க, நீங்கள் என்னென்ன ஜாமான் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கிட்டு மீதியை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு 200 ரூபாயை தூக்கி கொடுக்குறாரு. ஹீரோயினோட அப்பாவும் அந்த 200 ரூபாயை சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறாரு. ஹீரோயினோட அம்மாவும் கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அம்மா அவர்கிட்ட இருக்க நகை பணம்லாம் நம்ம கிட்ட வந்தால் நம்ம கடன்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக வாழலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் வந்தால் நல்லா தான் இருக்கும், ஆனால் வரலையேடி அப்படின்னு சொல்கிறப்ப, அது தானாலாம் வராது, நம்ம தான் வர வைக்கணும். காலைல குடுகுடுப்பு ஜோசியக்காரன் ஒன்று சொன்னா நீ கேட்டியா, லட்சுமி வரதை நீங்கள் தங்க வச்சுக்கிறது வேண்டான்னு விரட்டி அனுப்புறது உங்கள் கையில தான் இருக்குன்னு சொன்னார் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் இப்போ மல்லிகை ஜாமான்லாம் வாங்க நம்ம 50 ரூபா தான் வேணும்னு சொன்னோம். இவன் வந்து உழைச்சி சம்பாரிச்ச காசுன்னு சொல்கிறான், கரெக்டாக 50 ரூபாயை எடுத்து கொடுக்க வேண்டியதானே, அது என்ன அள்ளி அள்ளி கொடுக்குறான், உழைச்சி சம்பாரிச்சவங்க யாராவது இப்படி செலவு பண்ணுவாங்களா? எனக்கு என்னமோ பக்கத்து ஊரில் திருட்டு போனதா வந்து நம்ம பண்ணையார் சொன்னார்ல, ஒருவேளை இவன் தான் பக்கத்து ஊரில் திருடிட்டு இங்கே வந்து போலீஸ்க்காக பதுங்கியிருக்கானோ அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. சரி என்ன வேணாலும் இருக்கட்டும், நம்மள்ட்ட வந்த லட்சுமியை மட்டும் விடக்கூடாது. அதான் நான் சொல்கிறேன், அவனுக்கு சாப்பாட்டில் விஷத்தை வச்சு கொன்னுட்டு பணத்தை இங்கேயே புதைச்சிட்டு அந்த நகை பணத்தெல்லாம் நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஒரு பிளானை சொல்கிறாங்க. இதை கேட்ட ஹீரோனோட அம்மாவும் அப்படியே ஆடி போயிடுறாங்க, என்னடி நீ பேசுற அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஹீரோனோட அப்பா கிச்சனுக்கு வராரு. இவங்க ரெண்டு பேரையும் பேசியிருந்துட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் உள்ள வராரு. ஹீரோயினோட அப்பா கிட்ட ஹீரோயின் சொன்னது எல்லாத்தையும் ஹீரோனோட அம்மா சொல்றப்ப அவரும் ஹீரோனோட பிளானுக்கு ஓகே சொல்றாரு. அதுக்கப்புறம் இவங்க 3 பேருமே சேர்ந்து ஹீரோவை கொல்ல திட்டம் போடுறாங்க.
ஹீரோயினோட அப்பா என்ன சொல்கிறாரு, நீங்கள் சமைச்சு அதில் மருந்தெல்லாம் கலந்து வைங்க, நான் போய் ஒரு பெக்கு போட்டுட்டு வரேன், அப்போ தான் பாடியை டிஸ்போஸ் பண்ண எனக்கு கொஞ்சம் தைரியம் வரும்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. இங்கே ஹீரோயினும் ஹீரோனோட அம்மாவும் சமைச்சு எல்லாம் ரெடியாக இருக்குது. இவங்க சமைச்சிட்டு ரெடியாக இருக்கப்ப திடீர்னு போலீஸ் ஆஃபீஸர் வீட்டுக்கு வந்தோடனே இவங்க மிரண்டு போயிடுறாங்க. ஆக்சுவலி போலீஸ் ஆஃபீஸர் இங்கே எதுக்கு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து ஊரில் ஒருத்தவங்க வீட்டில் நகை பணம்லாம் திருடு போயிருக்கு, திருடன் இங்கே தான் ஊரில் பதுங்கியிருக்கான்னு கேள்விப்பட்டோம் இல்லையா, அந்த திருடனை பிடிக்கிறதுக்காக இங்கே இருக்க எல்லா வீட்லேயும் சும்மா ரோந்து பண்ணி மாதிரி செக் பண்ணிட்டு வராங்க. ஸோ நம்ம ஹீரோனோட வீட்டில் கோழி குழம்பு வாசம் கமகமக்க, என்னம்மா இன்னைக்கு கோழி குழம்பா, ரெண்டு தட்டு எடுத்துகிட்டு வந்து சாப்பாடை போடுமான்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் ஹீரோனோட அம்மாவும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சரின்னு மருந்து கலந்த அந்த குழம்ப தனியாக எடுத்து வச்சுட்டு இவங்க சாப்பிட்றதுக்குன்னு கொஞ்சம் குழம்பு இருக்கும் இல்லையா, அதை வச்சு போலீஸ் ஆஃபீஸருக்கு சாப்பாடு கொடுத்துட்றாங்க. அடுத்ததாக போலீஸ் ஆஃபீஸர்லாம் போனதுக்கப்புறம் ஹீரோவை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஹீரோனோட அம்மாவுக்கு கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்க, ஹீரோயினுக்கே தெரியாமல் மருந்து கலந்த குழம்பு கொடுக்காம மருந்து கலக்காத கோழி குழம்பு வச்சு நம்ம ஹீரோக்கு சாப்பாடு கொடுத்துட்றாங்க. லேட்டாக நம்ம ஹீரோயின் கண்டுபிடிச்சிடுறாங்க, என்னம்மா மருந்து கலந்ததை நீ அவனுக்கு கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்டி எனக்கு உசுறு எடுக்கிற அளவுக்கு மனசு வரலடி, தைரியமும் இல்லடின்னு சொல்கிறாங்க. சரி அப்போ விடு நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் தூங்கிட்டு இருக்க ஹீரோவோட கழுத்திலே கத்தியை வச்சு அறுத்துடலான்னு பிளான் பண்ணுறாங்க. அப்படியே இங்கே சீனை கட் பண்ணால் டாஸ்மார்க்கில் குடிச்சிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோனோட அப்பாவை காட்டுறாங்க. அவர்கிட்ட அந்த டாஸ்மார்க் ஓனர் வந்து ஒன்று பேசுகிறாரு. அம்மா உங்கள் வீட்டில் புதுசாக ஒரு நபர் வந்திருக்காரே, அவரை போயிட்டாரா இல்லை வீட்டில் தான் இருக்காரான்னு கேட்குறப்ப ஹீரோட அப்பாவுக்கு மிகப்பெரிய ஷாக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ இந்த மாதிரி ஹீரோட வீட்டில் வந்து தங்கியிருக்காருன்னு ஊர் ஜனங்க யாருமே பார்க்கல, எப்படிரா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு கேட்குறப்ப அப்போதாங்க டாஸ்மார்க் பையன் சொல்கிறான், இந்த மாதிரி காலையில் உங்கள் வீட்டை தேடிக்கிட்டு ஹீரோ இங்கே வந்தாருங்க, நான் தான் எதுக்காக அவர் வீட்டுக்கு தேடுறீங்க, அவருக்கு என்ன சொந்தம்னு கேட்குறப்ப நான் தான் சின்ன வயசுல வீட்டை விட்டு ஓடி போன அவரோட பையன் சொன்னாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, அது எல்லாத்தையும் பற்றி சொன்னேன். அதுக்கப்புறமா தான் நான் தான் இந்த மாதிரி அவரோட பையன்னு சொல்லாதீங்க, ஒரு நாள் ஃபுல்லாக நான் அவங்களோட பையன் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நாள் தங்க போகிறேன், அடுத்த நாள் காலையில தான் நான் உண்மையை சொல்லலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு போனார். உன் பையன் தான் அது அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு பதறது, ஐயோ அங்கே ஏதாவது நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பையனோட உயிருக்கு மட்டும் எதுவும் ஆயிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா மிகப்பெரிய ஷாக்குங்க. ஹீரோ தூங்கிட்டு இருக்கப்ப ஹீரோவோட கழுத்திலே கத்தியை வச்சு அறுத்து ஹீரோயின் கொலை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் ஹீரோட அப்பா எல்லாத்தையும் அழுதுகிட்டே சொல்றாரு. அதுக்கப்புறம் அவங்க 3 பேருமே தேமி தேமி அழுகுறாங்க. இத்தனை நாளாக இந்த பையன் வருவான் வருவான்னு நம்ம காத்துக்கிட்டு இருந்தோமே, கடைசியில் நம்ம கையாலே கொன்னுட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த விஷம் கலந்த அந்த கோழி சாப்பாடு இருக்கு இல்லையா, கோழி குழம்பு சாப்பாடு, அதை அவங்க 3 பேருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு ஹீரோவோட பாடி மேலே இவங்களும் படுத்து அப்படியே மயங்கி போறாங்க. ஹீரோயினோட அப்பா என்ன பண்றாரு, அவருக்கு கொஞ்சம் அரை மயக்கத்துல இருக்காரு. இவர் என்ன பண்றாருன்னா வீட்டுல பதுக்கி வச்சிருக்க பஞ்சு எல்லாத்தையும் எடுத்து எல்லார் பாடி மேலேயும் போட்டு தீயை பற்ற வச்சுட்டு அவரும் அந்த தீக்குள்ளே குளிச்சு அப்படியே குடும்பமே தீ குளிச்சு எரிஞ்சு இறந்து போறாங்க. இதோட இந்த படமும் முடியுது. Thank you friends.